அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி அரசு வன்னியர், பெயர் நித்யா. வயது 29, படிப்பு எம்ஏ. வேலை தனியார் கம்பெனி, சம்பளம் 20,000. ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்கணம் ரிஷபம். நிறம் மாநிறம், உயரம் 5.5, எடை 55. தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர், சொந்த வீடு. இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு டிகிரி படித்த நல்ல வேலையுள்ள ஓரளவு வசதியான மணமகன் தேவை.
ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை பகுதியைச் சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.
மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.